My dear lover dear lover இந்த பாட்டு வந்து கண்டிப்பாக யாருமே மறந்துருக்க மாட்டீங்க.
For all you Carnatic lovers, lovers, lovers.
ஏன்னா வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல இந்த படத்தை முடிச்சுட்டு எப்படா ரிலீஸ் அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருந்த படம் தான் madha gaja raja. ஆக்சுவலாக பொங்கலுக்கு வந்து விடாமுயற்சி வரதா இருந்துச்சு. கடைசியில் நியூ இயர் வந்துமா சர்ப்ரைஸ் கிஃப்டா வராது அப்படின்னு சொல்லி லைக்கால இருந்து விட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரே டிசப்பாயின்மெண்ட், ரைட்டு பொங்கலுக்கு எந்த படமும் நல்லா இல்லை, என்ன படத்துக்கு போகிறதுன்னு தெரில அப்படின்னு சொல்லி இருக்கும்போது அடுத்து பதிமூணு படங்கள் விட்டாங்க வரிசையாக, வணங்கான் அது இதுன்னு சொல்லிட்டு எல்லா படமும் வந்துச்சு. பட் இன்னும் அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு படம் வருது, என்னன்னு பார்த்தீங்கன்னா madha gaja raja. இந்த படத்தை வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அனௌன்ஸ் பண்ணுறாங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணுல முடிக்கிறாங்க. அந்த பொங்கலுக்கே வரதா தான் இருந்துச்சு, ஜனவரி பன்னெண்டுன்னு நினைக்கிறேன். சில பல காரணங்களால அது வர முடியல. சம்மர்னு ஒரு படம் vishal இருந்துச்சு, அது வரதுனால இது தள்ளி வச்சாங்க. ப்ரொடியூசருக்குள்ள சண்டை வந்துச்சு, அப்புறம் ஆம்பளை படம் எடுக்கிறாங்க இப்படின்னு சொல்லிட்டு ஜேர்னி ஃபுல்லாக போயிருச்சு. இந்த படத்தை எல்லாம் மறந்துட்டாங்க. பட் அந்த my dear lover பாட்டு வந்ததுலேருந்து இந்த பாட்டை கண்டிப்பாக நம்ம ஸ்க்ரீனில் பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு vishal ஃபேன்ஸு அப்புறம் விஜய் ஆண்டனி ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க.
சினிமா இண்டஸ்ட்ரியில் இது ஒரு மிரக்கல். Thank you.
இப்போ பொங்கலுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகுது, எத்தனை பேர் வெயிட் பண்றீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சரி, இந்த படத்தோட அந்த ஸ்டார்டிங் ஆரிஜின் எங்க இருந்து தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அனௌன்ஸ் பண்றாங்க. First time Sundar C, Vishal, Vijay Antony இந்த மூணு பேரோட காம்போ வந்து சேருது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஹீரோயின் காஸ்டிங் போறாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்ருதிஹாசனை வந்து ஃபிக்ஸ் பண்றாங்க. பட் அவங்க சில பல காரணங்களால பண்ண முடியல. அடுத்து ஹன்சிகா மோத்வானி போறாங்க, அவங்களுக்கு இந்த ஹிந்தி ப்ராஜெக்ட்ஸ்லாம் இருக்கிறனால அவங்களும் விலகுறாங்க. அடுத்ததா கார்த்திகா நாயர் அவங்கள்ட்ட போறாங்க, நம்ம ராதா அவங்களோட பொண்ணு. அவங்க கமிட் ஆகுறாங்க. பட் இன்னும் ரெண்டு ஹீரோயின்ஸ் இருக்கிறதுனால ரைட்டு நமக்கு ஸ்கோப் இருக்காதுன்னு சொல்லி அவங்களும் விலகுறாங்க. அப்புறம் ஃபைனலா செலக்ட் ஆனவங்க தான் அஞ்சலி அண்டு வரலட்சுமி சரத்குமார். வரலட்சுமி சரத்குமாருக்கு வந்து போடா போடி ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அதுலேயே வந்து நல்ல விமர்சனம் அவங்களுக்கு வந்து செமையா நடிக்கிறாங்க அப்படிலாம் வேற சொல்லிட்டு இருந்தாங்க. அதனாலே அவர் வந்து இந்த படத்துல காசு பண்ணாரு. அடுத்து அஞ்சலி அவங்க ஏற்கனவே கலகலப்புல பண்ணியிருந்தாங்க, அதனால அப்படியே இந்த படத்துல தூக்கி போட்டாரு. படத்தோட ட்ரெய்லருக்கு நல்ல ஒரு வரவேற்பு. ஏன்னா full and full comedy and action அந்த மாதிரியான ஜானர் தான். வழக்கம் போல sundar c படங்கள்ல என்ன இருக்குமோ அந்த எல்லாமே அந்த ட்ரெய்லர் நம்ம பார்க்க முடியும். இப்பதான் ட்ரெய்லர்லாம் திருப்பி ரீவிசிட் பண்ணேன். ஏன்னா உங்களுக்கு கண்டிப்பா இந்த படத்துக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் போவேன். அதனால ரீவிசிட் பார்க்கும்போது நிறைய ஓஜி டைலாக்ஸ், ஓஜி சீன்ஸ், விஷாலோட அந்த ஃபன்னு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருந்துச்சு. சந்தானத்தோட பழைய டைலாக், பழைய டைலாக்னா இதுக்கு முன்னாடி இருந்தார் தெரியுமா, ஒரு மாதிரி பவர் பேக்கடாக அவருக்கான குரூப்லாம் வச்சுட்டு சில காமெடிலாம் பண்ணிட்டு இருப்பாரு. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உள்ள இருந்துச்சு.
கடிக்காத.
குறுகுல காலை விடு, கடிதலையா பார்க்கலாம்.
இந்த டைம்ல வர சினிமாக்கள்ல நான் பஞ்சு டைலாக் ரொம்பவே மிஸ் பண்ணுவேன். ஏன்னா என்னதான் அது ஃபன்னாக இருந்தாலும் அது ஒரு நல்லா இருக்கும். இதில் நிறையா பஞ்சு டைலாக்ஸாக போட்டிருக்கிறாங்க. திருப்பியும் சொல்கிறேன், சண்டைனா சண்டை, சமாதானம் சமாதானம்,
இப்பவும் சொல்றேன், சண்டைனா சண்டை, சமாதானம்னா சமாதானம்.
இந்த மாதிரியான டைலாக்லாம் எங்கேயோ கேட்டிருக்குமே கேட்கும் போது தான் ரைட் இந்த படத்துல தான் வந்திருக்கு. ட்ரெய்லர் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது. இன்னொரு டைலாக் இருக்கும், அவன் தப்பு பண்ணியிருக்கான், நான் தட்டி கேட்பேன், இல்லைன்னா தட்டி கேட்பேன்.
தப்பு பண்ணது அவன், தட்டி கேட்போம், இல்ல தட்டி கேட்போம்.
இப்படி பல ஓஜி டைலாக்ஸ்லாம் இந்த ட்ரெய்லர்ல இருந்துச்சு. முக்கியமா அந்த பாட்டு தான் my dear லவ்வரை வந்து யாருமே மறந்துருக்க மாட்டீங்க. இப்போ வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு மூணு மில்லியனுக்கு மேல அந்த வியூஸ் இருக்குது. அதுலயுமே பாத்தீங்கன்னா அப்ப இருக்கக்கூடிய இல்ல இப்ப இருக்கக்கூடிய மக்களுக்கு கூட அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த பாட்டுல லிரிக்ஸ் வந்து அவ்வளோ எப்படி சொல்றது, நம்ம கனெக்ட் ஆகுற மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சிருப்பாங்க. அது மாதிரி
பாடி காட்டுங்க சார்.
கமபா நிஷா.
ட்ரெண்டிங் ஏற்ற மாதிரியான லிரிக்ஸ் இருக்குல்ல, இன்னும் அந்த பானைய தேனே பொன்மானைலாம் இல்லாமல் அந்த டியர் லவ்வரு நீ சூப்பர் டக்கரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த எதுகை மூனை போட்டு பயங்கரமாக எழுதியிருப்பாரு. பா விஜய்னு நினைக்கிறேன் லிரிக்ஸ்.
பா விஜய்க்கு தெரியுமா நான் பாட போறேன்?
Vishal பாடினது வந்து எல்லாருமே வந்து நல்லா பாடியிருக்காங்க. ஒரு சைடு இருந்தாலுமே அது வந்து ஒரு சட்டையர் சாங் தான். அதாவது இவரை வச்சு ஒரு ஃபன்னான ஒரு பாட்டு கொடுக்கணும், இல்லை இவரை வச்சு இந்த கர்நாடிக் மியூசிக்கில் அப்படியே மாசா கொடுக்கணும்லாம் கிடையாது. ஒரு ஃபன்னான பாட்டு தான் my dear lover. அந்த பாட்டில் கூட ஆரம்பத்தில் வரும் hi my dear Carnatic lovers அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து ஆரம்பிப்பார். இன்னும் இந்த மதகஜ ராஜாக்கு எப்படி அந்த டைட்டில் யோசிச்சாங்க அப்படின்னு யோசிக்கும் போது இன்னும் ரெண்டு மூணு விஷயம்லாம் கொஞ்சம் டீகோட் பண்ணும்போது கிடைச்சிது. அதாவது விஷாலுக்கு இந்த படத்துல வந்து என்ன பேருன்னா ராஜா, அஞ்சலிக்கு மதன தேவி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருப்பாங்க, வரலட்சுமிக்கு கஜராணி அப்படின்னு சொல்லிட்டு நேம் வச்சிருப்பாங்க. இந்த மூணுத்தையும் போட்டு பார்த்தீங்கன்னா மதகஜ ராஜா அப்படின்னு வரும். ரைட்டு, சுந்தர்சி டைட்டிலுக்கே ஹீரோயின் பேரு ஹீரோ பேரு இதுல இருந்தெல்லாம் எடுத்து கலக்கலா அடிச்சிருக்கிறாரு. பல கேஸ்ட் அண்ட் க்ரூஸ் வந்து இந்த படத்துல இருக்கிறாங்க. vishal, சந்தானம், அப்புறம் அவருக்கான அந்த குரூப்ஸு, அப்புறம் அந்த லொல்லு சபா நடிச்சவங்க, இவங்கெல்லாம் இருந்தாலும் மணிவண்ணன் இருக்கிறாரு. அப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணுனா கண்டிப்பாக அவர் இருந்திருப்பார். மணிவண்ணன், மயில்சாமி, மனோபாலா இப்படின்னு சொல்லிட்டு மறைந்த பல நடிகர்களை வந்து திருப்பி நம்ம இந்த படம் மூலயமா நிறைய பேரை பார்க்கலாம். வில்லனா சோனு அவர் நடிச்சிருக்கிறாரு. அவர்ல வந்து இந்த ஒஸ்டி இந்த மாதிரியான படங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. சந்திரமுகிலிருந்து நடிச்சுட்டு வராரு. அவர் இந்த படத்துல வில்லன். அவரு அப்புறம் வந்து மொட்டராஜேந்திரன், இப்படி பல வில்லன்ஸ் வந்து இந்த படத்துல இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஆம்பளை படத்துக்கே இதுல இருந்து தான் ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுல பல கார்கள் வந்து டமார் டுமார்னு பறக்க விடுறாங்க. ட்ரைலர்ல பார்க்கும்போது தெரியுது. சரி, இதுல இருந்து தான் ஆம்பளையோட ஃபர்ஸ்ட் சீக்வன்ஸ் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சுந்தர்சி வச்சாரான்றது தெரியல. வழக்கம் போல சுந்தர்சி படங்கள்ல பல கிளாமர்கள் இருக்கும், பல சாங்ஸ் இருக்கும். இந்த மாதிரியான சீன்ஸும் இந்த படத்துல இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நிறையா எயிட்டீன் பிளஸ் காமெடியெல்லாம் அந்த படத்துல இருக்கும்னு நினைக்கிறேன். சதா இந்த படத்துல ஒரு கேமியோ பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு சாங்க்கு வருவாங்க, ஐட்டம் சாங்னு நினைக்கிறேன். அதில் அவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஆர்யா கேமியோ கொடுத்துருக்காரு. அப்புறம் வந்து சடகோபன் ரமேஷ் அவர் அந்த ஃப்ரெண்டாக தான் வராரு. அவர்லாம் முன்னாடி பழைய படங்களில் பார்த்துருக்கேன். இப்போ அவர் திருப்பி இந்த ட்ரைலரில் பார்க்கும்போது பயங்கர காமெடியாக இருக்கிறாரு. அந்த ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே நடக்கிற விஷயங்கள் தான் அந்த ஃபர்ஸ்ட் போகும் போல. விஜய் ஆண்டனி போட்டால் எல்லா பாட்டும் அந்த படத்தில் ஹிட்டு ஹிட்டு தான் ஹிட்டு தான். ஆ கேட்டேன், இப்போ கேட்டேன். ஆனால் ஒரு பாட்டு தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சரி ரைட்டு, வரலைனாலும் இன்னும் நாலஞ்சு பாட்டெலாம் அந்த ட்ரைலர்லாம் லைட்டாக கேட்டேன், அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. பட் சீக்கிரம் விடுவாங்கன்னு நினைக்கிறேன். படம் ரிலீஸ்க்கு முன்னாடி புது ட்ரைலர் பாட்டெல்லாம் ரீ ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். படமே ரீ ரிலீஸ் பண்ணுறதா இருக்குது, தெரில எப்படி பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துக்கு நிறையா ஃபேன்ஸ் போவாங்க. ஏன்னா வந்து பல வருஷங்கள் கழிச்சு வருதுனாலே இது வந்து ரைட் இது ஓடாதுப்பா, இது வந்து அவுட்லேட்டட் அப்படின்னு நினைப்பாங்க. பட் இந்த இந்த படத்தோட ட்ரைலர் இப்போ பார்த்தா கூட ரிலேட்டபுளாக தான் இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. பொங்கலுக்கு பல படம் வருது. நீங்கள் மதகஜா ராஜாவுக்கு போறீங்களா, இல்லை அதை விட்டுட்டு இன்னொரு பதிமூணு படம் ரிலீஸ் ஆகுது, எதுக்கு போறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அமைச்சோட வருத்தம் இருந்தால் கூட சொல்லுங்கள், அதையும் பார்த்து என்னன்றதை தெரிஞ்சுக்கிறோம். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் கூட சந்திக்கிறேன். அண்டில் தான் உங்களை விடைபெறேன். கேட்டா பை பாய்.